நண்பர்களுக்கு வணக்கம். லக்னத்தில் ragu இருந்தால், கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ragu எந்த லக்னத்தில் இருந்தால், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, தனித்து இருப்பது, தனக்கென்று தனியாக காரகத்துவங்களை கொண்டவர் இல்லை. ராகுக்கு தனியாக காரகத்துவங்கள் கிடையாது, தனியான குணங்கள் கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை எடுத்து செய்வார். எந்த கிரகத்துடைய பார்வை பெறுகிறாரோ, எந்த கிரகத்துடைய சேர்க்கை இருக்கிறதோ அந்த காரகத்துவங்களை தன்னுடைய திசையில் செய்வார். இப்போ ragu திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுத்து கோடீஸ்வரராக்குவது, திடீர்னு பெரிய புகழை கொடுத்து உலகெல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு புகழை கொடுப்பவர் இந்த ragu. மிகப்பெரிய பதவிகளை கொடுக்கக்கூடியவன் இந்த ragu தான். அதற்கு சுப கிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கும்போது, குருவுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு இருந்து ராகுவுடைய திசை நடக்கும்போது, அதுவும் நல்ல இடத்துல இருந்து சுப சுபருடைய வீட்டிலிருந்து சுப கிரகங்களின் தொடர்புகளை பெற்று ragu திசை நடத்தும் போது மிகப்பெரிய அதிகாரங்களையும் மிகப்பெரிய செல்வங்களையும் திடீரென்று கொடுத்து திடீர் கோடீஸ்வரராக உருவாக்கும். இப்போ இந்த ragu கடக சிம்ம லக்னத்துக்கு பெரிய நன்மைகளை தரமாட்டார். கடல் கடந்து சென்று வேற மொழி வேற கலாச்சாரத்தில் வாழக்கூடிய அமைப்புகளை இந்த ragu கொடுப்பார். இளமையில் கல்வி கற்கக்கூடிய டைமில் வந்துச்சுன்னா ragu கடல் கடந்து கல்வியை கொடுப்பார். கல்வி முடிச்சதுக்கப்புறம் வந்து கடல் கடந்து சென்று வேலை செய்யக்கூடிய, பிஸ்னஸ் துவங்கக்கூடிய அந்த வெளிநாட்டு வாழ்க்கையை இவர் கொடுப்பார். இப்போ ராகுக்குன்னு தனியான காரகத்துவங்கள் கிடையாது. சுபகிரகங்களுடைய இணைவு நன்மைகளையும் சனி செவ்வாயுடைய இணைவு தீமைகளையும் நிச்சயமாக கொடுக்கும்.